ஹலோ வியூவர்ஸ், நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு கடந்த 3 ஆண்டுகளில் 3 கால் விரல்கள் அகற்றப்பட்டது ஏன், அப்படி அவரது உடலில் என்ன பாதிப்பு ஏற்பட்டது என்பது குறித்து தற்போது மிகப்பெரிய சர்ச்சையாக போய்க் கொண்டிருக்கிறது. சினிமா, அரசியல் என ஓய்வின்றி பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தவர் தான் விஜயகாந்த். இவர் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அடைந்த படுதோல்விக்கு பின்னர் உடல்நிலை மிகவும் மோசமானது. சினிமாவில் முழுமையாக ஓய்வு நிலைக்கு சென்று அரசியலிலும் அதிகளவில் தலைகாட்டாமல் மருத்துவமனை, சிகிச்சை, வீடு என்று இருந்தார். அவரது பேச்சு குளறல், நிற்பது நடப்பதில் தடுமாற்றம் அவரது அணு அணுவாக ரசித்து வந்த தொண்டர்களை கலங்க வைத்தாலும் கடந்த ஆண்டு அவருக்கு செய்த அறுவை சிகிச்சை பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஸோ உடல்நலக்குறைவு காரணமாக தொடர்ந்து மருந்துகள் உட்கொண்டு வந்த விஜயகாந்துக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் காலில் வீக்கம் ஏற்பட்டது. இதனை அடுத்து சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு உள்நோயாளியாக சேர்க்கப்பட்டார். விஜயகாந்த் உடல்நிலையை பரிசோதனை செய்து பார்த்த மருத்துவர்கள் இரத்த ஓட்டம் சீராக இல்லை என தெரிவித்தனர். இதன் காரணமாக அவரது வலது காலில் உள்ள 3 விரல்களை அகற்ற வேண்டும் என்றும் அப்படி செய்தால் மட்டுமே நல்ல தீர்வு கிடைக்கும் என்றும் கூறினார்கள். மருத்துவர்களின் ஆலோசனையை தொடர்ந்து விஜயகாந்தின் குடும்பத்தினர் அவரது கால் விரல்களை அகற்ற ஒப்புதல் தெரிவித்தனர். இதனை அடுத்து கடந்த 2022 ஜூன் மாதம் 20ஆம் தேதி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு விஜயகாந்தின் காலில் இருந்த 3 விரல்கள் அகற்றப்பட்டன. இது தொடர்பாக தேமுதிக தலைமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விளக்கமளித்தது. அதில் நீண்ட வருடங்களாக இருக்கும் நீரிழிவு பிரச்சனையால் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் வலது காலில் உள்ள விரல் பகுதியில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாததால் மருத்துவரின் ஆலோசனைப்படி நேற்று விரல் அகற்றப்பட்டது. மருத்துவர்கள் கண்காணிப்பில் தற்போது அவர் நலமுடன் இருக்கிறார். மேலும் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தொடர்ந்து கேப்டனுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிகிச்சை முடிந்து ஓரிரு நாட்களில் கேப்டன் விஜயகாந்த் வீடு திரும்புவார். மேலும் கேப்டன் உடல்நிலை குறித்து சமூக வலைதளங்களில் பரவும் பொய்யான வதந்திகளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று குறிப்பிட்டிருந்தனர். ஸோ கால் விரல்கள் அகற்றப்பட்ட செய்தி அறிந்து விஜயகாந்த் உடல்நலம் பெற அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் என பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஸோ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இது தொடர்பாக ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். அதில் எனது அருமை நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை அறிந்தேன். அவர் விரைவில் நலம் பெற்று நல்ல உடல் நலத்துடன் இல்லம் திரும்ப விளைக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தகவல்கள் அப்போது நமக்கு வந்துக்கிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பண்ணியிருந்தாலும் கடைசியாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் இறந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா எவ்வளோ பிரச்சனைங்க ஆரம்பத்துலேருந்து நம்ம கணக்கிடும் போது ஃபஸ்ட்டு நீரிழிவு நோயின்னாங்க, அப்புறம் தொண்டையில் தைராய்டு வந்தது, முதுகு தண்டுவட நேராக இல்லை, இது போல் பல பிரச்சனைகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். இவ்வளவும் தாண்டி ரொம்ப தைரியமாக இருந்தாங்க, கண்டிப்பாக நல்லா இருந்து வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் வந்து இன்றைய சூழ்நிலை அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து இறந்திருக்காரு. இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கொரோனா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க கடைசியாக. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனால தான் அதாவது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கால் விரல்கள் வந்து நீக்கியதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா நிறைய பேர் வந்து கால் விரல்கள்லாம் நீக்கியிருக்கு, என்னாச்சு ஏன் அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் இருந்திருக்காங்க. பட் இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம்தான். சரி, ஓகே, நீங்கள் விஜயகாந்த் அவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன? ஏன்னா எல்லாருமே தங்களுடைய ஸ்டேட்டஸ்களில் அவர் பேசின அந்த விஷயம் தான், என்னையா காசு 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 அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு பாருங்க, அதுதான் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் விஜயகாந்த் வந்து குறித்து என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கல நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.